வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொதுக்குழு கூட்டம் வந்து இன்றைக்கி நடைபெற்றிருக்கு. இதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் பேசினது வந்து வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த கூட்டம் வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கரூர் இன்சிடென்ட்டில் வந்து உயிரிழந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே மௌன அஞ்சலி செலுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டத்தையே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தெறிக்க விடுற மாதிரி பேசியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அதுக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தளபதி அவர்களோட ஸ்பீச் இருந்துச்சு. எப்போவுமே தளபதி பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பேசுவார். அந்த மாதிரி தான் இந்த தடவையும் பேசியிருந்தார். ஆனால் அனல் பறக்க பேசியிருந்தார். முக்கியமாக அவர் பேசினதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் மேலே குற்றச்சாட்டு வச்சிருந்தார் இல்லையா, அதற்கு வந்து அனல் பறக்க வந்து பதில் சொல்லியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருந்தது இல்லையா திமுக அரசை பார்த்து. அந்த கேள்விகளை வந்து படித்து பார்த்து அதை சொல்லி அதற்கு வந்து அவர் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மக்கள் தரும் தீர்ப்புக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம் அப்படிங்கிறத இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஸோ வந்து எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் நான் சொல்கிறேன், கடுமையான போட்டி வந்து TVK வர்சஸ் டிஎம்கே தான். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போட்டி இன்னுமே கடுமையாக தான் ஆயிருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. தளபதி வந்து இந்த மாதிரியான ஒரு தெளிவான அதிரடியான பதிலடியை வந்து கொடுத்துருக்காரு. நாகரீக பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தார். ஸோ அதை தான் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா பொல பொலன்னு பொழந்துட்டார். ஸோ அவரோட ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு, ஃபயரியாகவும் இருந்துச்சு. ஸோ அனல் பறக்க பேசுகிறது எப்படி அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனாவும் வேறு லெவலில் காமிச்சிருந்தார். அதை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒவ்வொரு கேள்வியுமே புட்டு புட்டு வச்சுருந்தார். அதே மாதிரி கரூர் இன்சிடெண்ட்டை பற்றியும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் பேசியிருந்தார். ஸோ என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பேசுனீங்க, அநாகரிகமான ஒரு அரசியலை எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். அவரோட பேஜ்லையுமே வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். என்ன என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் கிளியராக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீர்மானம் எடுக்கிறதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து முதல்வர் வேட்பாளராக தளபதி விஜயை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மறுபடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. ஸோ அவங்களோட முடிவில் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த பொதுக்குழு கூட்டத்திலையுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க தவெக. எங்களோட பணி எல்லாமே மக்களுக்காக வேலை செய்வது, மக்களிடம் போய் சேர்ப்பது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாகவே இருக்காங்க. ஸோ இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட பதிலுமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. கரெக்டாகவும் பேசியிருந்தார். என்ன பேசணுமோ அதை வந்து சொல்லிட்டார் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. ஸோ இதுதான் வந்து இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து அமைதியாக இருந்ததுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு சூப்பரான விளக்கமும் அமைதியாக இருந்ததுக்கு கொடுத்துருந்தாரு. ஸோ இது வந்து வேறு லெவலில் வந்து சம்பவமாக பண்ணியிருக்காங்க இந்த பொதுக்குழு கூட்டத்தை. ஸோ இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நிகழ்வுகள் ஒரு மூணு நிகழ்வுகள் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து பெண் குழந்தைக்கு வந்து பேர் சூட்டினார், மோக்ஷிதா அப்படிங்கிறது. ஸோ அது வந்து வைரலாகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து கரூர் மாவட்ட செயலாளரான மதியழகனை வந்து ஹக் பண்ணது வந்து வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து திமுக அரசை வந்து நாகரிக பதிலடி கொடுப்போங்கும் போது இந்த ஆக்ஷன் பண்ணும்போது செம ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ தவெக டூ பாயிண்ட் வந்து தரமான ஒரு ஆரம்பமாக இருக்குது. ஸோ இம்பாக்ட் வந்து அரசியலில் கிரியேட் பண்ணும். கான்ஃபிடண்டாக இருப்போம், நல்லதே நடக்கும். வெற்றி வெற்றி நிச்சயம்.